Team line up பண்ணுங்க. விளையாட்டு மேம்பாட்டு அணி களம் ஒன்றில் நடக்கும் ஆட்டத்தை துவங்கி வைப்பார்கள். இந்த விழாவிற்கு வருகை தந்திருக்கும் மாவட்ட மருத்துவர் அணி அமைப்பாளர் ராதா அவர்களை அன்புடன் வரவேற்கிறோம். அவர்களை மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
அவர் வந்து
களம் 2 அடுத்து களமாட வேண்டிய அணி ஆசை மம்சாபுரம் KSC B team Krishnapuram. ரெடியா இருந்துக்கோங்க. டீமை தயாரா வச்சுக்கோங்க. காலதாமதப்படுத்தாதீங்க. நேரம் இல்ல, சட சடன்னு வரணும். களம் 2 அடுத்து களமாட வேண்டிய அணி ஆசை மம்சாபுரம் KSC Krishnapuram. ரெண்டு டீமும் தயார் நிலையில இருந்துக்கோங்க. காலதாமதப்படுத்தாதீங்க. கூப்பிட்ட உடனே டக்குன்னு வர மாதிரி பாத்துக்கோங்க. களம் 1 தற்போது சூப்பர் ஸ்டார் அயன்கொல்லம் கொண்டா சிவந்தி பி டீம் விளையாடு கொண்டு இருக்குது. அதுக்கு அடுத்து இதனை அடுத்து களமாட வேண்டிய அணி Kalaimani Komanthapuram, man power Aqua Virudhunagar. இரண்டு அணிகளும் தங்களுடைய அணிகளை தயார் நிலையில வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
தள்ளி விட்டுறா அவரை. தெரிஞ்சு வந்து பாருங்க.
பிளேயர்ஸ் மட்டும் பேசுங்க. நடுவர்
ஆள் அவுட்.
களம் 2 ஆசை மம்சாபுரம் KSC Krishnapuram ரெண்டு டீமும் தயாரா இருந்துக்கோங்க. எங்க இருந்தாலும் கிரவுண்ட் பக்கத்துல வந்து பிராக்டிஸ் பண்ணுங்க. ஆட்டம் முடிய போது முடிஞ்ச உடனே நீங்க அடுத்த களம் 2க்கு வந்து களமாட வரணும்.
சார் நீங்க அப்ப வெளியே வந்துங்க, ஊத வேணாம். அவங்க சொல்ல கேட்டு பூரா அவுத்து கொடுத்துங்க. ஏன்னா அவர் சொல்லி கேட்டு அவுத்து போட்டு அப்படியே ஆமா இல்லாட்டிங்க உட்காந்துங்க. ஊதுறதுக்கு
இந்த அற்புதமான kabaddi போட்டி தளபதி மு.க.
சொல்ல
ஸ்டாலின், tamilnadu முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு கோலாகலமாக கொண்டாடக்கூடிய அனைத்து நிகழ்வுகளையும் விளையாட்டுக்கு மேம்பாட்டு செய்வதற்காக இந்த விழாவை ஏற்பாடு செய்து முதல் முறையாக 50,000 ரூபாய் முதல் பரிசு வைத்து அண்ணன் தங்கபாண்டியன் அவர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்துள்ளார்.
காலி போக போடவா
இந்த மாபெரும் போட்டிக்கு வருகை புரிந்துள்ள மாவட்ட மருத்துவர் அணியினுடைய அமைப்பாளர் திருமதி டாக்டர் ராதா அவர்களை வருக வருக என்று இருகரம் கூப்பி அன்போடு வரவேற்கின்றோம்.
எங்கண்ணே தண்ணி குடிக்க போனவரா? வேற ஓடி போயிட்டானா? மூடியடா.
இந்தாங்க தண்ணி கேட்டாங்க. இந்தா கேட்டாங்க மேடையில் இருக்காங்க, அவங்க கேட்டாங்க.
ஆஹா மூடி வாட்டர் can மூடி
அதான் குடிச்சிட்டு கொண்டு வர சொன்னாங்க. அவங்க குடிச்சிட்டு தருவாங்க.
கொண்டு வர சொன்னாங்களா? பார்த்து பார்த்து உட்காருங்க. பார்த்து கொண்டு வர சொன்னாங்களாயா?
களம் 2 ஆசை மம்சாபுரம் KSC Krishnapuram team ரெடியா இருங்க. அடுத்து களம் 1 ஆட வேண்டிய அணி ஜெயக்குமார் நினைவாக செம்பருத்தி பிடி முகவூர் KSCA Krishnapuram ரெண்டு டீமும் தயார் நிலையில இருங்க.
ஏழு
தற்போது நடைபெற்று களம் 1ல தற்போது நடைபெற்ற ஆட்டம் முடிந்தவுடன் களமாட வேண்டிய அணி ஜெயக்குமார் நினைவாக Sembaruthi B team Mugaiyur, KSCA team Krishnavaram. ரெண்டு டீமும் தங்களுடைய அணிகளை தயார் நிலையில வச்சுக்கோங்க.
ஏய் உட்காரியா.
களம் 2 Aasai Mamsapuram, KSC B team Krishnavaram. ரெண்டு டீம் தயார் நிலையில இருக்கீங்களா? இங்க பக்கத்துக்குள்ள கிரவுண்டுக்குள்ள வந்துருங்க. வெளியே இருக்காங்க, கிரவுண்டுக்குள்ள வந்துருங்க. ஆட்டம் இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிஞ்சிடும். முடிஞ்ச உடனே நீங்க உள்ள வர மாதிரி இருக்கும்.
பார்ப்பேன் சப்ஸ்கிரைபர் வரணும். யூடியூப் சேனல் நான் பார்ப்பேன். 300 பேர் டக்குன்னு பேசுங்க.
அந்த
உங்கள் ஊரில் எல்லாரும் சொல்லியும் வாங்கி
ஏறி ஆடிக்கிட்டு
ஆமாப்பா.
நம்ம வீட்டு போயிட்டா நம்ம
வரலையா? ஏலே இஞ்சாரேன் உன்னை அப்போதே சொல்லிட்டேன்டா, ஊடாட ஊடாடாரேன். காலையில இருந்து ஊடாட ஊடாட வந்துருக்கானே. தம்பி தம்பி இங்கிட்டு வாங்க. கோச்சுக்காத. நமக்கா விருந்தாரு. வெயில் இறங்குனா தானே தெரியாது. இன்னும் கொஞ்ச நேரம் வெயில்.
இது தப்ப முடியாது.
ஏன் கமிட்டி பக்கத்துல நிற்கி ரெண்டு பேரும் ஒன்று
காலையில இறக்கி
களம் 2 ஆசை மம்சாபுரம், KSC B team Krishnavaram ரெண்டும் தயார் நிலையில இருங்க. களம் 1 அடுத்து ஆட வேண்டிய அணி ஜெயக்குமார் நினைவாக Sembaruthi B team Mugavoor, KSC A team Krishnavaram.
Half time வந்துருச்சு. டீம் ரெடியா சார்? சொல்லுங்க சார். ஆஃப் டைம் விட்டாச்சு, ரெண்டு டீம் ரெடியா இருக்க சொல்லுங்க. லேட் பண்ணக்கூடாது தம்பி.
Half time விட்டாச்சு, சீக்கிரம் வந்துருங்க. களம் 1 ஜெயக்குமார் நினைவாக Sembaruthi B team Mugavoor, KSC A team Krishnavaram. Half time முடிஞ்சிங்க. தற்போது ஆடிட்டு இருக்கிற ஆட்டத்துக்கு ஆஃப் டைம் விட்டாச்சு, தயார் நிலையில இருந்துக்கோங்க. வெளியில எங்க இருந்தாலும் கிரவுண்டுக்குள்ள வந்துருங்க. கிரவுண்டுக்குள்ள வந்து பிராக்டிஸ் பண்ணுங்க. உள்ள வந்தோடனே டக்குன்னு வந்துருங்க.
12-6.
முகவூர் கிருஷ்ணாவரம்.
ஏய், நீ நடுவில் பார்த்து போட்டு போடுறா.
ஸ்கோர் என்னப்பா?
அவன் பாட்டு சொல்லிட்டு நடுவு சொல்ல பார்த்து போடுறான்.
ஸ்கோர் ஆ தம்பி சிவகங்கை அவர் எவ்வளோப்பா பாயிண்ட்? ஆ
13 எப்படியாவது வரும்.
இல்லை, எங்க சொல்றா? 13-6.
இல்லை, 12-6 தானே விழுந்துருக்கு. அங்கே
ஏதாவது அப்புறம் என்ன
13-6பா. சிவந்தின் தாமரை 13 சரியாப்பா? 13க்கு 6. முதல்ல கீழே உட்காருங்க, அவுட் ஆஃப் பிளேயர் நின்றுட்டே இருக்கீங்க. டேய் கீழே உட்கார்றா, அவுட் ஆஃப் பிளேயர்ஸ்லாம் தம்பி கீழே உட்கார சொல்லு. டேய் கீழே உட்கார்றா சிவந்தின் தாமரை. காது கேட்காம பாரு அவனுக்கு. காடை போட்டு உட்காருங்க. அசோக்கு காடு தான் பேசக்கூடாது, காடை வச்சு உட்காரணும். காடை போட்டு உட்கார வைக்கணும். காதுல வாங்க மாட்டேங்க பாரு. கீழே உட்கார வைங்க, எல்லாம் காடை போடுங்க, எல்லாம் உட்கார வச்சு நின்று உட்காந்து கச்ச எல்லாம் ஓடியாந்துக்கிட்டு காடோட வேலைக்கு தெரியாம இருக்க போட்டு வெளியே வந்துடா தெரியும். மற்ற ஊர்ல பேசாம ஆடுறீங்க, யார் அம்பையர் ஊர்ல காடை போட்டுருவாங்கட்டு பயந்துக்கிட்டு. எங்கிட்ட தான் எல்லா வேலையும் காமிச்சு. வெளியூர்ல வந்து சத்தம் இல்லாம ஆடி நைஸா வந்து சார் பிரனுக்கார் வந்து மிரட்டுறாரு, அவர் அப்படித்தான்டா போங்கடா. இங்க எல்லாரையும் அவங்க மிரட்டினாங்க, கம்பியை மிரட்டிட்டாங்களே கொஞ்சம் நீ பாத்துருப்பீங்களா? எல்லாம் சேர்ந்து
மைக் டீம் இந்த லைட் எல்லாம் உள்ள போட்டு விடுங்கய்யா. எரியுதா இல்லையான்னு பாத்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க.
நீங்களும் தொல்லை எதுக்கு மைசெட்டுக்காரங்க நான் காலையிலேருந்து கூப்பிட்டு இருக்கோம். அதாவது ரேடியோ போட்டு போயிட்டாரு. காணும் ஆளை படிக்கலன்னு சவுண்டை கேட்டு எங்க வீட்டுல இருக்காரு பாருங்க. சவுண்டு நின்னோன்னு வருவாரா? பாதி லைட்டு தெரியுது. காதை போட்டார். அதில் இருக்காரு, எங்க இருக்காரு? இப்பதான் 50 பூரா வெள்ளை வெள்ளையா தெரியுறாங்க, சிவப்பா இருக்காங்க 50 பூரா.
கண்ணு கூசுது.
இந்த மாபெரும் போட்டி சிறப்பான நடைபெற எங்கள் ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் மக்கள் எம்எல்ஏ தங்கபாண்டியன் அவர்களுக்கும் கேட்டவுடன் இந்த மைதானத்தை வழங்கி எங்களுக்கு பெருமை சேர்த்த SR Ravichandran அவர்கள், இந்த பள்ளியினுடைய நிர்வாகத்தினுடைய கரஸ்பாண்டன்ட் அவர்களை நெஞ்சார்ந்த மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கணும். ஏன்னா போட்டி நடத்துக்கு முதல்ல மைதானம் வேணும், அந்த மைதானத்தை கொடுத்துருக்காங்க. அவர் கபடிக்கு மேலே எப்பயுமே கொடுப்பார். அவர் முன்னாள் தலை சிறந்த ஒரு கபடி வீரர்.
ரைட்டு போட்டுருவோம். அம்பையர்ல முதல்ல அங்க வாங்க. எங்க இருக்கீங்க எல்லாரும்? 3 பேர் யார் யாரும் வரல? அம்பையர்ஸ் எல்லாம் வாங்க. அடுத்த ஸ்கோரர்ல நம்ம தான் நிக்கணும். ராமேஸ்வரன், கார்த்தி எங்க இருக்க? அப்படி வாங்க வாங்க சார். எல்லா அம்பையர்ஸ் எல்லாம் வாங்க. அந்த லிஸ்ட் சொல்லுங்க அருண்சாமி. அம்பையருக்கு டீ எல்லாம் வாங்கி கொடுத்தாச்சு, வாங்கி கொடுத்துருவோம். டீ வேணா வந்துரு, வருது சொல்லியாச்சு. தெம்பா முதல்ல வாங்க சார். கொஞ்சம் கோச்சிக்கிறாம அந்த டீ கொஞ்சம் எங்களுக்கு அரேஞ்ச் பண்ணுங்க சார். யாரு வருதா? டீ வருதா? மெடிக்கலா யாருக்கு? மெடிக்கல் டீம் இருக்காங்களா? அந்த 2 மேடம் இருந்தாங்க, ஆளே காணோம். இருக்காங்களா? அங்க இருக்காங்களா? அவங்க இங்க வரமாட்டாங்க. இன்ஜுரி ஆனாலும் மேல வர முடியாதுமா, நீங்க தான் கீழே போகணும். அது ஆஸ்பத்திரிக்கு அங்க வந்துருவாங்க டாக்டர் பார்க்க. இங்க இருந்து நீங்க தான் அப்பாயின்மெண்ட் போகணும். இல்ல அவங்க நடக்க முடியாம இருப்பாங்க, மேல வரமாட்டாங்க. கொஞ்சம் போங்க மேடம். கொஞ்சம் ஒரு ஆள் என்ன ஒரு பையன் யாராவது ஹெல்ப்பர் இருந்தா அனுப்பிவிடுங்க மேடம். பஞ்சு வேணுமா தம்பி? பஞ்சு கொடுங்கயா. அதுல இருக்கா அந்த மேடம்? பஞ்சு கொடுங்க தம்பி. எல்லா டீமும் ரொம்ப நாள் பேசுறீங்க. அவன் ஒரு டீம் ஒரு மெடிக்கல் கிட்ட கொண்டு வரணுமாப்பா. அவன் பிளேயருக்கு அடிபட்டா பாக்குறதுக்கு சார் சார் நீங்க தான் திரும்புறீங்க. ஒரு ஸ்ப்ரே கூட கொண்டு வர கிடையாது. இதுல நாங்க அங்க டிபார்ட்மெண்ட்ல ஆடுறோம். அவங்களும் எப்படி வச்சிருக்காங்க கிட்டு எல்லாமே வச்சிருப்பாங்க. வாரமா அதெல்லாம் கொண்டு வர்றோம் மெடிக்கல் கிட்டு. இந்த அம்மா கூட டாக்டர் மாதிரி பக்கத்துல உட்காந்துருக்காங்க. நீங்க இங்க மேல வரணும். அந்த அம்மா சொல்றேன், முதலே சொன்னீங்கன்னா ஒரு டீமே உட்கார வச்சிருப்பேன் அப்படிங்காங்க. நான் முதல் வருஷம், அடுத்த வருஷம் இதை விட 2 டீம் உட்கார வச்சோம். இங்கிட்ட ஒரு டீம், அங்கிட்ட ஒரு டீம் உட்கார வச்சலாம் மருத்துவ அணி. ஏன்னா அவங்க கட்சியிலேயே மருத்துவ அணியிலே தனியா ஒரு அணி இருக்க அப்படிங்கும்போது அவங்க சிறப்பாக கொண்டு வந்துருவாங்க. நம்ம சொல்லணும், அவங்ககிட்ட தெரியப்படுத்தி தான் கொண்டு வந்துருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் ஹெவியா இருக்கும் மேடம். கொஞ்சம் வந்து டீம் டைட்டா ஆடுவாங்க. கொஞ்சம் அடியெல்லாம் படத்தை செய்யும். கொஞ்சம் மெடிக்கலை நம்ம கொஞ்சம் ரெடி பண்ணா கொஞ்சம் நல்லது. ஒரு 2 பேர் ஜென்ஸ் இருந்தா நல்லது. ஒரு 2 பேர் வந்தாங்கன்னா உள்ள போய் பாத்துருவோம். மேல வந்து உள்ள போக முடியாது, பயங்கர தொட்டு பார்க்கணும். பசங்க இருந்தாங்கன்னா பாத்துருவாங்க. கொஞ்சம் பாருங்க. ஃபர்ஸ்ட் எய்டு மட்டும் கொஞ்சம் கையில
களம் 2 ஆசை மம்சாபுரம் கிருஷ்ணாபுரம் பி டீம் ரெண்டும் ரெடியா இருந்துக்கோங்க.
15-8 15-8 favour of Sunil Thamarai B.
மீனாட்சிபுரம் அணிக்கு வாழ்த்துக்கள்.
அடுத்து களம் 2 ஆசை மம்சாபுரம் கிருஷ்ணாபுரம் பி டீம் ரெண்டுமே உள்ள வரலாம். வாங்க, உடனடியாக களத்துக்கு வாங்க. ரெண்டு டீமும்
ஆசை மம்சாபுரம் கிருஷ்ணாபுரம் KCC KCB Krishnapuram உடனே இறங்குப்பா. வந்தாச்சு. நம்ம இன்னொரு 2 பெரிய கோட்டு தான் இருக்கு, முடிஞ்சோடனே இந்த கோட்டு போய் வந்துடலாம்.
ரெண்டு டீமும் களம் 2ல வந்து உடனே களமாட முடி கேட்டுக்கொள்கிறோம்.
உடனே வாங்க.
அவன் என்ன சொல்றான்? அவன் என்ன சொல்லியா? அவன் சரி சரி, இவன் சொன்னா அவன் மட்டும் சொல்லுவான். சொல்லுவான். என்ன சொல்லுவான். அதுதான் நான் சொல்லிட்டு இருக்கேன். அவன்
களம் 2இல் விளையாடிய தங்க ராதாகிருஷ்ணன் கொசவன் நினைவு அணி காலிறுதி போட்டிக்கு தகுதி பெற்றது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். காலிறுதி போட்டியில் ஆடுவதற்கு அந்த அணி தயாராகிவிட்டது என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அதாவது பரிசு வளாகத்துக்கு நுழைஞ்சிருச்சு. 8ல ஒரு பிரைஸ் அவங்களுக்கு உறுதி. அது எந்த பிரைஸ்ன்னு அடுத்து கோட்டு final ஆடும்போது தெரியும்.
களம் 2 ஆசை மம்சாபுரம் KSC B team கிருஷ்ணாபுரம் ரெண்டு டீமும் உடனே வாங்க.
கேசி வாங்கப்பா. சார் கொஞ்சம் ஸ்பீடா கூப்பிடு, நான் ஸ்பீடா கூப்பிடுறேன். நீங்க அப்படிதான் கூப்பிடக்கூடாது. வாரியா வரலையா அப்படி கேட்கணும் சார்.
வரலாம், மேட்சை கேன்சல் பண்ணி விடுங்க.
நீங்க வாரீங்களா ஐயா வர்றீங்களா
அடுத்த கிட்ட டீம் போட்டு விடுங்க.
வாங்க வர்றியா இல்லையா அப்படி கேட்கணும். இல்லாட்டா கிராஸ் பண்ண வேகம் மேட்ச் முடிக்கும்ல. நமக்கு தான் 8 டீம், 14 டீம் இருக்கு, 8 ஆக்கணும். சீக்கிரம் குறைக்க சொல்லி அதுதான்.
ஏய் 7 மணி 7:30க்கு வந்து final மேட்ச் நடத்தணும்யா. வர லேட் ஆகி போச்சுன்னா அப்புறம் குழுக்கள் மூலியமா போட்டு பிரைஸை கொடுத்துட்டு போய்கிட்டு இருப்போம்.
சபாஷ்.
டைம் இது பண்ணாதீங்க, பட உடனே சீக்கிரம் வாங்க. அவ்வளவுதான்.
அவர் சொன்னதை கேட்டீங்களா?
பிறகு வந்து ஒவ்வொரு டீமுக்கும் வந்து தாம்பாளத்தட்டை வச்சு அழைக்கணும்னு சொல்லி எதிர்பார்க்காதீங்க. டைம் ஆக வந்து டீம் வந்து விளையாட முடியாது. குழுக்கள்ல போட்டு எடுத்து கொடுத்துட்டு போயிட்டே இருப்போம்.
அவங்களுக்கு தேவை 8 டீம், 8 பிரைஸ்ல பிரிச்சுருவாங்க ஆளாளுக்கு. நீங்க தான் கேட்டீங்க டாஸ் இது மாதிரி லாட்டு மாதிரி அவங்க போட்டு 8 பேர் கையில் கொடுத்துருவாங்க. அதனால டக்கு டக்குன்னு இறங்கணும்.
தலைமையில தான் குழுக்களே போட போறோம். தயாரா இருந்துக்கோங்க.
ஓ, நாங்க தான் அதுக்கும். கடைசி 2 நிமிடம், லாஸ்ட் 2 மினிட்ஸ் ஆஃப் பிளே. இந்த 4 அணிகளுக்கும் லாஸ்ட் அண்ட் final கால்.
ராசல்
எங்கள் அழைப்பை ஏற்று வருகை தரும் ஆசை மம்சாபுரம் அணியை வருக வருக என வரவேற்கிறோம்.
ஒடியாப்பா.
அடுத்து KSC B team Krishnapuram அவங்களும் சீக்கிரம் வாங்க.
ஆசை மம்சாரம் KSCB Krishna அணியில் வெற்றி பெறுகின்ற அணி காலிறுதி போட்டியிலே தங்கராதாகிருஷ்ணன் அணியோடு காலிறுதி போட்டியிலே விளையாடும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். அந்த போட்டியை ஜெயிக்கிறவங்க வந்து காலிறுதி போட்டியில அந்த சென்ற முறை வென்ற அணியோடு விளையாடுவார்கள் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். திருவாரூர் ஜெயிச்ச டீம் அப்படி பிரேஸ்ல என்ட்ராயிருவாங்க, 8 பிரேஸ்ல வந்துருவாங்க. அடுத்து வந்தாச்சு. அப்புறம் டீம் தெரியும்.
களம் இரண்டில் ஆடக்கூடிய அணியின் விளையாட்டை ஜமீன் நல்லமங்கலம் கிளை செயலாளர் கருப்பையா அவர்களும் மாவட்ட மருத்துவர் அணி டாக்டர் ராதா அவர்களும் விளையாட்டை தொடங்கி வைப்பார்கள்.
லைன் பண்ணுங்க சார். போங்க கரிகாலன், கரிகாலன் போங்க. செல்வம், செல்வம் ராமேஸ்வரன் போங்க. அங்க ஆசை கேசி
அழைப்பை ஏற்று வந்த இரு அணிகளுக்கும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
போங்க. லைன் பண்ணுங்க. முறை நீங்க உட்காருங்க, நீங்க வந்துருங்க, நீங்க வாங்க.
ரெண்டு டீம் லைனை போடுங்க. ஜமீன் நல்லமங்கலம் கிளை செயலாளர் கருப்பையா அவர்களும் மாவட்ட மருத்துவர் அணி அமைப்பாளர் டாக்டர் ராதா அவர்களும் இந்த விளையாட்டை துவங்கி வைப்பார்கள்.
ராமேஸ்வரன் கரிகாலனே யார் யாரு? ராமேஸ்வரன் செல்வம் ராமேஸ்வரன் செல்வம் களம் 2. முரளி வாங்க.
ஆடியன்ஸ் கொஞ்சம் கைதட்டுறது, கைதட்டி என்கரேஜ் பண்ணுங்கப்பா. களம் 1 அடுத்து ஜெயக்குமார் நினைவாக Sembaruthi B team Mugavoor, KSC A team Krishnavaram உடனடியாக களத்தில் இறங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.